ஒரு வழியாக நம்ம ஸ்பாட்டுக்கு வர போகிறோங்க. நம்ம வேலையும் பகல் வேலை இதோட முடிய போகுது. நம்ம கோயில் உள்ளார வர போகிறோம். கோயில் உள்ளார வந்தோடனே நம்ம பசங்க கொஞ்சம் டயர்டாகவே இருந்தாங்க. இதை முடிச்சுட்டு உடனே சாப்பாடு ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிட நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்தது உடனே நைட்டு ஊர்வலங்க. நைட்டு ஊர்வலத்துக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேன் நைட்டு. ஏன்னா லைட் செட்டிங்லாம் பக்காவாக இருந்தது இந்த கோவிலில். உண்மையிலேயே சொல்லணும்னா லைட் செட்டிங்லாம் சூப்பராக இருந்ததுங்க. லைட் செட்டிங்லாம் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு அப்புறம் சாமி அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி அலங்காரம் அதை விட இன்னும் பக்காவாக இருந்ததுங்க. நைட்டு ஒரு அடியை ஒன்று போட்டு விட்டு பசங்க எல்லாம் ஜாலியாக அந்த கரகம் உள்ளார இருக்க சாமி எல்லாத்தையும் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து விட்டு உடனே சாமி ஊர்வலம் ஒம்போதரை மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இங்கேருந்து ஒம்போதரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகி கரெக்டாக பதினோரு மணிக்கெல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு இங்கே மழை வர ஆரம்பிச்சு மழை வர ஆரம்பிச்சிருச்சிங்க. அந்த மழையிலையும் வந்துட்டு விடாமல் நாங்கள் அழைச்சிட்டு வந்தோங்க. அந்த வீடியோலாம் எங்களாட்டி எடுக்க முடியலங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நைட் டிஃபனும் கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. இட்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இட்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக இருந்தது, கார சட்னிலாம் வச்சு. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. நம்மளுக்கு வேலை கொஞ்சம் பிஸியாக இருந்தனால அதனால் வீடியோ எடுக்க நான் மறந்துட்டேங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நைட்டு வேலையும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுங்க. ரொம்ப அந்த வேலையும் கஷ்டம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் முடிச்சிட்டோம்.